எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு பவர் லூம், அதாவது தறி பிஸ்னஸ்க்கும் நம்ம பிஸ்னஸ்க்கும்
கம்பேர் பண்ணி இந்த வீடியோவில் பேச போகிறோம்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு தறி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பவர் லூம். நீங்கள் தறியோட ரேட்டு மினிமம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு லோ குவாலிட்டி தறி செகண்ட் ஹேண்டில் எடுத்தால் கூட ஐம்பதாயிரம் ரூபாய் மினிமம், ஓகேங்களா? ஆனால் நம்மளுடைய காட்டன் வேஸ்ட் பிஸ்னஸில் செமி ஆட்டோமேட்டிக் டைப் மிஷின் வந்து வெறும் முப்பத்தி அஞ்சாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆரம்பிக்குது, ஓகேங்களா? இது ஒரு ப்ளஸ்ஸு. அடுத்தது நீங்கள் வந்து தறி ஓட்டுனீங்கன்னா வேற வேலை செஞ்சுட்டு தறி அடிஷ்னலாக பண்ண முடியாது. தறி ஒன்று தான் நீங்கள் மெயின் வேலையாக பண்ணி ஆகணும். ஆனால் நம்ம பிஸ்னஸில் அப்படி கிடையாது. வேற வேலை செஞ்சுட்டு நீங்கள் வந்து இந்த காட்டன் வேஸ்ட், அதாவது பனியன் துணி நூல் வேஸ்ட்டை பிரிக்கிற இந்த வேலையை வந்து நீங்கள் சைடு பிஸ்னஸாக பண்ணலாம். இப்போது தறி ஓடி முடிச்சிருச்சு, பகலில் ஓட்டியாச்சு, நைட்டில் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறோம் அப்படின்னா நீங்களும் வந்து உட்காந்து பிரிக்கலாம். இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வேலையை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த அட்வான்டேஜ் இருக்குது. அந்த அட்வான்டேஜ் எல்லாம் வந்து தறியில் கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அவிநாசி, ராயர்பாளையம், சோமனூர் இந்த பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு தறியினால நிறைய வந்து லாஸ்ன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா எங்கள் அக்கா மச்சான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தறி தொழில் தான். அதனால வந்து அதை பற்றின அனுபவங்கள் எனக்கு நிறைய தெரியும். அவங்க நிறைய கதை கதையாக சொல்லுவாங்க, எல்லாமே கேட்டிருக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதாவது தறி வந்து நான் மோசம்னு சொல்லலை. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஓரளவு தான் சோறு திங்கிறாங்கன்னா அதுக்கு பவர் லூமு ஹேண்ட்லூம் தான் காரணம். இருந்தாலும் என்ன ஒரு ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன், அந்த தொழிலுக்கும் நம்ம தொழிலுக்கும் என்ன ஒரு கம்பேரிசன் நான் உங்களுக்கு சொல்றேன். தறியை வந்து நான் கேவலமா, அந்த தொழிலை வந்து நான் கேவலமா சொல்றேன்னு யாரும் தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம், ஓகேங்களா? இந்த ஒரு தறி முதலாளியாவே இருந்தாலும் நீங்க வந்து பத்து தறி இருபது தறி போ இன்வெஸ்ட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக ஒரு மிஷின் எடுத்து ஒரு நாலு பேர்த்த வந்து செட் பண்ணீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஆயிரம் கிலோ நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணலாம் நூல், ஓகேங்களா? அந்த ஆயிரம் கிலோ ப்ரொடக்ஷன் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ரேட் போட்டு எல்லா செலவையும் கழிச்சு, ஆள் கூலி, கரண்ட் பில்லு, போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் கழிச்சா கூட கிலோவுக்கு பத்து ரூபா உங்களுக்கு சாலிடாக நிற்கும். அப்போ ஒரு ஆயிரம் கிலோ ஒரு மிஷினுக்கு நாலு பேர்த்த வச்சு நீங்கள் உற்பத்தி பண்றீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு ஒரு பதினாறு பேர் அப்படின்னா ஒரு நாலு மிஷினு, ஓகேங்களா? அப்போ மாசத்துக்கு நாலாயிரம் கிலோ, நாற்பதாயிரம் ரூபா நீங்கள் ஈஸியாக அதில் சம்பாதிச்சுட்டு போயிடலாம். நான் சொல்றது வந்து என்கிட்ட பைபேக் கொடுத்தால் உங்களுக்கு இந்த வருமானம் அப்படிங்கிறத நான் சொல்றேன், ஓகேங்களா? எல்லா செலவையும் நம்ம கழிச்சிருவோம். முப்பத்தஞ்சு ரூபா நான் உங்களுக்கு மார்ஜின் தரேன். ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு துணி கொடுத்து எண்பத்தெட்டு ரூபாய்க்கு நூல் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா மார்ஜினுங்கிறது வருது. அதில் பத்து ரூபா டிரான்ஸ்போர்ட் கொடுத்துருங்க, ஓகேங்களா? பதினஞ்சு ரூபா ஆள் கூலி, ஆ பதினஞ்சு ரூபா ஆள் கூலி விட்டுருங்க.
மீதி பத்து ரூபா உங்களுக்கு நின்னா கூட மாதத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. கிலோவுக்கு ஒரு அஞ்சு ரூபாயே நிற்கட்டும். மாதம் வந்து நாலாயிரம் கிலோ உற்பத்தி பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ரா வருமானம் வர்றதுக்கு என்ன வழின்னு கேட்டிங்கன்னா பைபேக் தான் நீங்கள் கொடுத்தாகணும்னு கம்பல்சரியாக நம்ம சொல்கிறதே கிடையாது. ஓகேங்களா? இந்த கை நூலை வாங்குறதுக்கு திருப்பூரில் ஏகப்பட்ட டீலர்ஸ் இருக்கிறாங்க. சரிங்களா? வருஷத்தில் சில மாதங்கள் வந்து நூல் விலை நம்ம பைபேக் எடுக்கிற ரேட்டை விட அதிகமாகவே இருக்குது. அந்த டைமில் நீங்கள் அங்கே கொண்டு போய் விற்கலாம், அல்லது நீங்கள் ஓன் மார்க்கெட்டிங் பண்ணலாம், பாக்கெட் போட்டு விற்கலாம், அல்லது என்ன சொல்கிறது வேறு யாராவது லிங்க் மூலமாக நீங்கள் வெளியில் கூட அனுப்பலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் தான் நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போ நாம் துணி துணி வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா திருப்பூர் பக்கமாக இருக்கிறவங்களாம் திருப்பூர்லேயே போய் துணி எடுத்து கூட நீங்கள் ஓட்டலாம். இந்த ஆப்ஷனும் நம்ம உங்களுக்கு ஓப்பன் பண்ணியாச்சு. அந்த ஆப்ஷனும் இருக்குது. நம்மகிட்ட கொடுக்குற மாதிரி இருந்தால் வெளியில் துணி எடுத்தீங்கன்னா டார்க் கலர் இல்லாமல் இருக்கணும். கருப்பு, கருநீலம் இந்த ரெண்டு கலர் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரகத்தில் சிங்கிள் ஜெர்சி ஃபைன் துணி மட்டும்தான் எடுக்கணும். இந்த கண்டிஷனில் நீங்கள் திருப்பூரில் போய் நேரடியாக துணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கூட தாராளமாக உங்களுக்கு துணி கிடைக்கும். ஸோ அதில் வந்து சில அஞ்சு ரூபா பத்து ரூபா உங்களுக்கு மீதி ஆகும். இந்த வாய்ப்பு நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் பண்ணும்போது உங்களுக்கு கூடுதலாக இன்னொரு பத்து ரூபாய்ங்கிறது வரும்போது நாற்பதாயிரங்கிறது எண்பதாயிரமாக கூட மாறும். நாலு மிஷினில். ஒரு மிஷினில் அப்படின்னு கணக்கு போட்டோம்னா உங்களுக்கு பத்தாயிரங்கிறது அப்படியே இருபதாயிரமா மாறும். எப்படி நீங்கள் ஓன் மார்க்கெட்டிங் பண்ணீங்கனாலோ இல்லை திருப்பூரில் விலை கம்மியில் போய் துணி எடுத்து ஓட்டி நூலாக மாற்றினி விற்றீங்கனாலோ இந்த ஆப்ஷன்லாம் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தறி தறி தொழிலில் கிடையாது. எங்கே போய் பாவு நூல் எடுக்கிறோமோ அங்கே மட்டும்தான் கொண்டு போய் அந்த ரகத்தை திருப்பி கொடுக்கணும். அவங்க வந்து உங்களுக்கு கூலி தான் கொடுப்பாங்க, லாபம் கொடுக்க மாட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? ஒரு மீட்டருக்கு இவ்வளோ கூலின்னு தான் கொடுப்பாங்க, லாபம் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க கொடுக்கறதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா உங்களால் சம்பாதிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா முடியாது. அவங்க ஒரு மீட்டருக்கு வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு மீட்டருக்கு பத்து ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பத்து ரூபாய் எங்கே எந்த கடையில் எடுத்தீங்கன்னாலும் அதே ரகத்துக்கு பத்து ரூபா தான் கொடுப்பாங்க. பதினோரு ரூபா எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். பாவு நூல் விற்கிற எல்லா கடையிலையும் ஒரு ஒற்றுமை இருக்கு. இந்த ரகத்துக்கு இந்த கூலி தான் கொடுக்கணும்னு அவங்க ஒரு சங்கம் வச்சு அதுக்கு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? அப்போ உங்க லாபம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டுருச்சு தறி தொழிலில். ஆனா இந்த பனியன் வேஸ்ட் தொழிலில் உங்க லாபம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்படுவதில்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. இதுதான் உங்களுக்கு மெயின் அட்வான்டேஜ். உங்களுடைய லாபம் நீங்க தான் முடிவு செய்கிறீர்கள், நீங்க தான் நிச்சயிக்கிறீர்கள். இதை வந்து யாரும் நிச்சயிப்பதில்லை. இந்த மாதிரி வந்து பல்வேறு விதமான லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த பிஸ்னஸ்ல இருக்கு. சரிங்களா? நீங்க உங்க பகுதியிலேயே பார்த்துருக்கலாம்.
ஒரு பத்து முப்பது தறி போட்டிருப்பாங்க, லாஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விற்றுட்டு வேஸ்ட் கூட ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. தறி போட்டப்போ வீட்டில் இருந்த பொண்டாட்டி நகை புள்ள நகை எல்லாத்தையும் கொண்டு அடமானம் வச்சவங்க எல்லாம் வேஸ்ட் கூட ஒன்று ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த அடமானம் வச்ச நகையும் வாங்கி, மேற்கொண்டு நகைக்கு மேல் நகையும் வாங்கி, இடம் வாங்கி, வீடு வாங்கி செட்டில் ஆனவங்களாம் எத்தனையோ பேர் எனக்கே தெரியும். தறி தொழில் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு கூலி தான் கிடைக்கும். இந்த காட்டன் வேஸ்ட் பிஸ்னஸ் உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுக்கு கூலி வேணுமா லாபம் வேணுமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்து இன்னொரு அட்வான்டேஜ் என்ன சொல்றோம்னா, இப்போ நீங்க தறி வச்சிருக்கிறீங்க, வருஷத்துல எத்தனை மாசம் நீங்க தறி ஓட்டுறீங்க, நிக்காம ஓட்டுறீங்க சொல்லுங்க. வீடியோல கமெண்டா கூட போடுங்க, தப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது வருஷத்துல அட்லீஸ்ட் வருஷத்துல ஒரு மாசமாவது தறி சும்மா தான் நிக்குது. இதான் ஒரு பிரச்சனை. பாவநூல் கொடுக்குற பக்கம் பிரச்சனை, இல்லைன்னா கூலி உயர்வு கேட்டு பிரச்சனை, அந்த சங்கத்துல பிரச்சனை, இந்த சங்கத்துல பிரச்சனை, கரண்ட் பில்லு எச்சா போட்டுக்கிறாங்கன்னு அதுக்கு இருக்கிற ஸ்ட்ரைக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு சங்கத்திலையும் ஒவ்வொரு தடவை ஸ்ட்ரைக் பண்ணா இதுலேயே வருஷத்துல மூணு நாலு மாசம் போயிடும். பத்து பத்து தறிக்கு ஐம்பது அஞ்சு லட்ச ரூபா, இருபது தறிக்கு பத்து லட்ச ரூபா போட்டு வாங்கி முதலீடு பண்ணி அந்த காசு சும்மா தூங்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு மாசமும் அந்த போட்ட முதலீட்டுக்கு நம்ம வட்டி கட்டிட்டு இருப்போம். ஆனால் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி சிம்பிளாக நிறுத்திட்டு போயிடுவாங்க. சார் ஸ்ட்ரைக்கு இந்த மாதம் லோன் கட்ட முடியாதுன்னா பேங்க்கார ஒத்துக்க மாட்டான், குடோன் இழுத்து பூட்டி சீல் வச்சுட்டு போயிடுவான். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தறி தொழிலில் இருக்குது. இதெல்லாம் நான் கண்ணார பார்த்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க, அனுபவப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நம்ம தொழிலில் கிடையாது. அதுதான் இன்னொரு மெயின் அட்வான்டேஜ். எந்த சங்கமோ கிங்கமோ எதுவும் கிடையாது. இந்த தொழில் வந்து நின்று போகாது, எந்த சங்கமும் இதை கட்டுப்படுத்துறது இல்லை. ஓகேங்களா? உங்க கையில காசு இருந்தா நீங்க ரா மெட்டீரியல் எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வந்து நூல் ஸ்டாக் அதிகமா இருக்குது, எப்படி இந்த தறி தொழில சொல்லுவாங்க இல்லையா, காடா பீஸ் ஸ்டாக் அதிகமா இருக்குது, கொஞ்ச நாள் அது கொஞ்சம் வியாபாரம் ஆகட்டும் வெயிட் பண்ணுங்க, பாவநூல் அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி பீஸ் மடிச்சு எடுத்துட்டு போனா வெறும் கையால் திருப்பி அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு, நானும் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம தொழில் என்னைக்கும் கிடையாது. இது வந்து F M C G, fast moving consumer goods, தினம் தினம் அழியக்கூடிய பொருள். ஓகேங்களா? எப்படி அரிசி பருப்பு தினம் தினம் டன் டன்னா தீருதோ அதே மாதிரி இந்த நூல் வேஸ்ட் நூலும் வந்து தீரும். கிளீனிங் பர்பஸ்க்காக போகிறது. இது வந்து விற்க முடியல, ஸ்டாக் ஆயிடுச்சு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. தினமும் வித்துட்டே தான் இருக்கும். நீங்கள் எத்தனை டன்னு கொண்டு வந்தாலும் எடுத்துகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு தொழில் இது. இது வந்து சீசனல் பிஸ்னஸ் கிடையாது, எவர் கிரீன் பிஸ்னஸ். டெய்லி இது நடந்துகிட்டே இருக்கும், சரக்கு தீர்ந்துட்டே இருக்கும்.
அந்த மாதிரி தான் விற்பனை வாய்ப்பு டெய்லியுமே இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ பைபேக் வந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். சொல்லப்போனால் நம்மகிட்ட நம்ம விற்பனைக்கும் பைபேக்குக்கும் பத்த மணிக்குது. பைபேக் வர்றது கம்மியாக இருக்குது, விற்பனை அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம்னா இந்த அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு கீழே நாலஞ்சு பேர் எனக்கு நூல் சப்ளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது போக நான் நேரடியாக பத்து முப்பது பேரை வச்சு கையில் பிரித்து இன்னும் நூல் வாங்கிட்டு இருக்கிறேன். அது போக பத்து ஐம்பது மிஷின் வித்தாச்சு இது வரைக்கும். அதுலேருந்து நூல் பைபேக் வந்துட்டு இருக்குது. இத்தனை வந்து எனக்கு நூல் பத்தலை. அதனால தான் தைரியமாக இன்னும் வந்து பைபேக் வீடியோ நான் போட்டுட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. பொருள் வந்து விற்கல, ஸ்டாக் ஆயிருச்சு அப்படிங்கிற பிரச்சனை வந்து நம்ம தொழில் இல்லை. ஆனால் தறி தொழிலில் அந்த பிரச்சனை இருக்குது. ஓகேங்களா? முகூர்த்த சீசன்னா நல்லா மூவிங் ஆகும். முகூர்த்தம் இல்லை இல்லை ஃபெஸ்டிவல் இல்லைன்னா சரக்கு மூவிங் ஆகாது, அப்படியே டம்ப் ஆகும். அப்போ அந்த சமயத்தில் வந்து நம்மளுக்கு பாவங்கள் கொடுக்க மாட்டாங்க. உங்கள் தறி சும்மா தான் கிடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை என்னென்னா, தறி ஓனர்களுக்கு இந்த தறி ஓனர்களை வந்து இந்த பிரச்சனையை நல்லாவே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து இருபது தறி வச்சிருக்கிறீங்கன்னா அதுக்கு ஆள் கூப்பிட்டீங்கன்னா ஆள் கிடைக்கவே கிடைக்காது. குதிரை கொம்பு. இதை நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனுபவிச்சிருந்த கமெண்டில் போடுங்க, நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். அவங்களுக்கு என்ன பண்ணணும், தங்குறதுக்கு வீடு கொடுக்கணும், அந்த வீட்டுக்கு கரண்ட்டு ஃப்ரீயாக கொடுக்கணும், தண்ணி கனெக்ஷன் கொடுக்கணும், அட்வான்ஸு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாய்க்கு வந்து கேட்பாங்க, அந்த அட்வான்ஸை கொடுத்தாகணும். சரிங்களா? சரி, அப்படித்தான் அட்வான்ஸை கழிச்சு ஓட்ட ஓட்ட கழிப்பாங்கன்னா அதுவும் கழிக்க மாட்டாங்க. மேலும் மேலும் அட்வான்ஸ் கொடு, அட்வான்ஸ் கொடு, அட்வான்ஸ் கொடு, லட்சக்கணக்கில் அட்வான்ஸையும் கொடுத்து பாதியில் ஓட்டாமல் ஊருக்கு போயிட்டு வரேன்னு எஸ்கேப் ஆகி போன ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. அதில் அந்த பிரச்சனையில தலை மேலே துண்டை போட்டு போன ஓனருங்களாம் எனக்கு தெரியும், அவனாசி பக்கம் எனக்கு தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து தறியில் இருக்குது. ஆனால் இந்த காட்டன் வேஸ்ட் பிஸ்னஸில் அப்படி கிடையாது. அக்கம் பக்கம் இருக்கிற நாலு பேர்த்த கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு இந்த பிரி அப்படின்னா வேலை முடிஞ்சுது. இல்லையா ஆளுக்கு வரலையா விட்டுரு, யாருமே வேண்டாம். வீட்டில் அப்பா அம்மா இருப்பாங்க, சும்மா இருந்தாங்கன்னா அப்பா இந்தா நீ தளவு பிரி, அம்மா இந்தா நீ தளவு பிரி, சம்சாரத்தை கூப்பிட்டு இருந்தா இப்போ தளவு பிரி, நான் உட்காந்து மிஷினில் ஓட்டுறேன், இல்லை நீங்கள் யாராவது உட்காந்து ஓட்டுங்க, நாங்கள் நாங்கள் மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து தளவு பிரித்து தரோம், இல்லைன்னா எல்லாருமே தளவு பிரித்து ஆளு சேர்த்து சேர்த்து மாற்றி மாற்றி ஓட்டல ஒரு மிஷினு அப்படின்னு எப்படியும் ஒரு வீட்டில் வந்து நாலு பேர் நீங்கள் கம்பல்சரி இருப்பீங்க. அப்பா அம்மா மகன் மகள் நாலு பேர் இருப்பீங்க. தாத்தா பாட்டி எப்படி போட்டாலும் ஒரு நாலு பேர் வந்துடும். அப்போ நீங்கள் நாலு பேர் மட்டுமே ஒரு மிஷினை வாங்கி உற்பத்தி பண்ணீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஆயிரம் கிலோ உற்பத்தி பண்ணலாம். நான் சொல்கிற இந்த ப்ரொடக்ஷன் வந்து உடனே எடுத்துட முடியாது. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. வீடியோவிலேயே தெளிவாக சொல்கிறேன். போயிட்டு ஒரு வாரத்துலேயோ ஒரு நாள்லேயோ நீங்கள் இந்த ப்ரொடக்ஷன்லாம் எடுக்க முடியாது. குறைஞ்சது ஒரு மாதம் டைம் ஆகும். ஏன்னா தளவு பிரிக்கிறது உங்களுக்கு நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பிரிக்கிறதுக்கு வரணும், மிஷினை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஃப்ளூவெண்ட்டாக கை வரணும். ஃப்ளூவெண்ட்டாக மீன்ஸ் உங்களுக்கு அந்த சரளமாக வேலை செய்கிறதுக்கு கை வரணும்.
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கங்கிற மாதிரி செய்ய செய்ய தான் வந்து ஒரு வேலை உங்களுக்கு பழக்கம். ஸோ அப்படி வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் இதை செஞ்சு பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு ஆயிரங்களை நீங்கள் சர்வசாதாரணமாக எடுத்துடலாம். அந்த நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்குவீங்க. ஓகேங்களா? ஸோ இது கற்றுக்கிட்டிங்கன்னா வீட்டிலிருந்தே வந்து ஒரு ஆயிரம் கிலோ உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா எங்கே விலை ஜாஸ்தியாக கிடைக்குது அங்கே விற்றுக்குங்க. எங்கே விற்க முடியல எங்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன். பைபேக் ஒரு கிலோ எண்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஸோ அதனால் வந்து ஆள் பிரச்சனை அப்படிங்கிறது தறி தொழில் இருக்குது, நம்ம தொழிலில் அது கிடையாது. யாருக்கும் அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை, ஃப்ரீயாக வீடு கொடுக்க வேண்டியதில்லை, ஃப்ரீயாக கரண்ட் கொடுக்க வேண்டியதில்லை, ஃப்ரீயாக தண்ணி கொடுக்க வேண்டியதில்லை, லட்சக்கணக்கில் அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை. இத்தனை அட்வான்டேஜ் நம்ம தொழிலில் இருக்குது, தறி தொழிலில் இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி போனஸ் கொடுக்கணும். ஓனருக்கு லாபமும் நஷ்டமும் லேபர்ஸ்க்கு போனஸ் கொடுத்தாகணும், இத்தனை பர்சன்ட். வருஷத்தில் ஆறு மாதம் தறி நின்று கழிஞ்சாலும் சரி, தீபாவளி ஆனால் போனஸ் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து தறி ஓனர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் இந்த காட்டன் வேஸ்ட் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு அன்ஆர்கனைஸ்டு பிஸ்னஸ். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தறி அப்படிங்கிறது ஒரு ஆர்கனைஸ்டு பிஸ்னஸ். இதுக்கு வந்து ஒரு சங்கம் இருக்குது, ஒரு கூட்டமைப்பு இருக்குது, இதுக்கு வந்து ஒரு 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 ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் காட்டன் வேஸ்ட் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு அன்ஆர்கனைஸ்டு. இதில் வந்து எந்த ஒரு சங்கம் கிடையாது, ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஓகேங்களா? அதனால் இது அன்ஆர்கனைஸ்டாக இருக்கிறதுனால நீங்கள் கொடுக்கறது தான் போனஸ். இவ்வளவு தான், இத்தனை பர்சன்டேஜ் அத்தனை பர்சன்டேஜுங்கிற பிரச்சனை வராது. நீங்களா பிரியப்பட்டு ஐம்பது, நூறு, ஆயிரம், ஐநூறு, ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? இல்லை ஏதோ ஒரு பொருள் கூட வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய அட்வான்டேஜஸ் வந்து தறி தொழிலை விட நம்ம தொழிலில் இருக்குது. ஸோ இது எனக்கு ஞாபகம் இருக்கிறது, எனக்கு தெரிஞ்சது, நான் கேள்விப்பட்டது எல்லாத்தையும் வச்சு இந்த ரெண்டு பிஸ்னஸுக்கும், எதுக்கு பவர் லூமுக்கும் நம்மளுடைய காட்டன் வேஸ்ட் பிஸ்னஸுக்கும் கம்பேர் பண்ணி இந்த வீடியோவை முடிச்சாச்சு. சரிங்களா? ஏதாவது பாயிண்ட்டை மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, அதை இன்னொரு வீடியோவாக கூட போடலாம், பார்ட் டூவாக போடலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.